ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இந்த காணொலி கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், தேவையானவங்க அதை யூஸ் பண்ணி பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தலைப்பு என்னவென்றால் கைரேகை ரகசியங்கள் விளக்கம் 47. இருதய ரேகையின் செல்வம், புகழ், வெற்றி வாய்ப்பு, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். காதல் இன்பம், அதாவது இருதய ரேகையின் செல்வம், புகழ், வெற்றி, காதல், இன்பம், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தலைப்பு தான். வாங்க போர்டுக்கு வந்துடுவோம். நம்ம கையில் இருதய ரேகை அப்படிங்கிறது இந்த புதன் மேட்டுக்கும் செவ்வாய் மேட்டுக்கும் இடையில ஆரம்பிச்சு நேராக குருமேட்டில் முடியலாம், சனி மேட்டில் முடியலாம், குருமேட்டு தாண்டி இந்த இடத்துல கூட முடியலாம். அதாவது லாட்ஜ் கடல்ல போய் வியாழ கடல்ல கூட முடியலாம். இந்த மாதிரி இருப்பது தான் இருதய ரேகை. அதாவது புத்தி ரேகைக்கும் புத்திக்கும் வீரத்துக்கும் வீரியத்துக்கும் இடையிலே ஆரம்பித்து போய் அதிகாரத்தில் முடிகிறது. இந்த ரேகை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை டிசைன் பண்ணும். இந்த ரேகை வெட்டு துண்டு இல்லாம தீவு இல்லாம இருந்துருச்சுன்னா செல்வம் படைத்தவராக இருப்பார். அது மேடு எங்க போய் முடியுதோ அந்த மேட்டின் வழியாக செல்வம் உடையவராக இருப்பார். அதை பத்தி நம்ம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போறோம். பணம் ஒரு மனிதனுக்கு மிக மிக முக்கியமானது. இருதய ரேகையின் மூலமாக எவ்வாறு ஒரு மனிதனுக்கு பணம் வருகிறது, எப்படி இருந்தால் என்ன பணம், எந்த மாதிரி புகழ், பணம், ஒருவருடைய நிலைமை, ஒருவருடைய செயல்திறன் எப்படி இருக்கும், அதாவது அவருடைய மனது உணர்ச்சி எப்படி இருக்கும், இருதயம் உள்ளுக்குள்ள இருக்க இருதயம் எப்படி இருக்கும், உடல் உறுப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். செல்வம், புகழ், அதிகார பதவி, காதல், இன்பம், இதையெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த இருதய ரேகை. இருதய ரேகை இப்ப இந்த மாதிரி பொசிஷன்ல குருமேட்டுக்கு கரெக்டா போய் முடிஞ்சிருச்சுன்னா காதல் உடையவராக, காதலில் ஆண் கையில இருந்தாலும் பெண் கையில இருந்தாலும் இரண்டு கையிலையும் பார்க்கணும். அவர்கள் வயதை பார்க்க வேண்டும். ஆயுள் ரேகை பார்த்துட்டு அப்புறம் இறுதி ரேகை இன்னைக்கு பார்க்க போறோம். இறுதி ரேகையில கரெக்டா இப்படி போய் குருமேட்ல போய் முடிஞ்சிருச்சுன்னா ஒரு காதலோடு காதலித்து திருமணம் செய்து கொள்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சுனாவே செல்வத்துக்கு அதிபதியாக இருப்பார். புகழ், செல்வம், புகழ், காதல், இன்பம் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு அதிகார பதவிக்கு ஆசைப்படுவார், அதை முடிவும் செய்வார், அந்த இதில் நிறைவேற்றும் இந்த ரேகை.
இந்த ரேகை வந்து நேரா இப்படி போய் இப்படி கடல்ல போய் முடியுது சார். இந்த மாதிரி வியாழக்கடல்ல போய் முடிஞ்சதுன்னா அவர்களுக்கு அதிகாரம் தலை தூக்கும். அதிகாரம் எதுக்கு எடுத்தாலும் வீட்டில் இருந்தா கூட அதை எடு, இதை பண்ணு, அதை பண்ணு, அதிகாரமான ஒரு பதவியில் கண்டிப்பாக இருப்பார். பதவி அவருக்கு அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிட்டுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ரேகை குருமேட்டுக்கும் சனி மேட்டுக்கும் இடையில வருது. மிக சிறந்த அமைப்பு. அதாவது எந்த ஒரு விஷயத்தையுமே கண்டுக்க மாட்டாங்க. அவங்க வேலை உண்டு வெத்து உண்டு அப்படிதான் இருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு அமைப்பு. இதுலயே சனி மேட்ல போய் முடியுது சார். சனி மேட்ல முடிஞ்சதுன்னா இந்த ரேகை சனி மேட்டில் முடிந்தால், இருதய ரேகை சனி மேட்ல முடியுது சார். அதாவது அவர்கள் இன்பத்தை, அவர்கள் வேலையை, வேலைன்னா வெள்ளைக்காரன் மாதிரி, அதாவது சனி வந்து வேலைக்காரர் இல்லையா, அப்போ வேலையில தான், வேலைக்கு தான் முதலிடம் கொடுப்பார்கள். அதாவது சுய மரியாதை, சுய வேலை, சுய, அதாவது அவங்களுடைய இல்லறத்துல ரொம்ப அட்டாச்மெண்டா இருப்பாங்க. அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள இன்பம் குறையவே குறையாது. வேலையில நல்லா கரெக்டா இருப்பாங்க. அந்த கணவன் மனைவி இன்பம், தன் சுகம், நான் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், எங்க குழந்தைங்க நல்லா இருக்கணும், கணவன் மனைவி உறவு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், ஒரு புரிதல் இருக்கும். இணை பிரியாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவி உறவு சந்தோஷமா இருக்கும். அதன் மூலமாக வாழ்வில் செல்வம், புகழ், வெற்றி, அதிகார பதவி எல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரேகை எவ்வளவு தூரம் வருதோ, ஒரு சில பேருக்கு இந்த இருதய ரேகை இருக்காது சார். இந்த இருதய ரேகை இல்லை. இந்த ரெண்டு, அதாவது ரெண்டு இருதயம் புத்தியும் சேர்ந்து ஒரே ரேகை அப்படி இருக்குது இருக்கும். ஒரு சில பேருக்கு, ஒரு சில பேருக்கு இருக்காது. இந்த இருதய ரேகை இல்லை. அப்ப புகழை விரும்புவார்கள், அதாவது ஆசைப்படுவார்கள், எல்லாத்துக்கும் ஆசைப்படுவார்கள். புத்திசாலித்தனத்தால் வாழ்வில் வெற்றி அடைவார்கள். நல்லா புரிஞ்சுங்க. இந்த குருமேட்டுக்கு போச்சுன்னா ஒரு காதல், காதலில் உணர்ச்சி, அன்பு. அதே மாதிரி இந்த ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்ததுன்னா இருதயம் உள்ளுக்குள்ள நல்லா சூப்பரா இருக்கு, நல்ல திறமையா இருக்கு, நல்ல வேலை செய்யுது, இருதயம் உள் உறுப்பு நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ரத்தத்தை கரெக்டா சுத்தம் பண்ணுதுன்னு அர்த்தம். இந்த ரேகை குருமேட்ல முடிஞ்சா நல்ல ஒரு அமைப்பு. இந்த லாஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிருச்சுன்னா ஒரு அதிகாரம் உள்ள, அதிகாரமே பண்ணுவாங்க, அதிகாரம் உள்ள ஒரு பதவியில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. குருமேட்டுக்கும் சனிமேட்டுக்கும் முடிந்தால் ஒரு 50-50 சைஸ், அதாவது ரெண்டு பக்கமும் சாயாம நடுநிலைமையில் இருப்பார்கள். நல்ல ஒரு விஷயம்தான். சனிமேட்டுக்கு வந்தால் தன் நலனை கருத்தில் கொண்டு அதாவது சுயமாக வாழ்வில் வெற்றி அடைவதற்கு வாய்ப்புண்டு. காதலில், அதாவது இல்லறத்தில் சுகம் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறது. அதே மாதிரி இந்த ரேகை இல்லை சார், புகழை விரும்புவார்கள், ஆசைப்படுவார்கள். பிசினஸ்லயா இருக்கட்டும் எல்லாத்துலேயும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி புகழடைய, பொருளை தேடி வாழ்வில் கண்டிப்பாக வெற்றி அடைந்தே தீர்வார். இந்த இருதய ரேகை இல்லைன்னா பொருள் தான் உங்களுக்கு முக்கியம். அந்த பொருளை அடைவதற்கு முயற்சி செய்து என்ன வேண்டுமானாலும் செய்து வாழ்வில் வெற்றி பெறுவார். இந்த ரேகை ஒரு சில நேரம் இப்படி கீழே இறங்கும், அதாவது சந்திரன் பக்கம் கீழே இறங்கும். இது ரேர் அமைப்பு. சந்திரன் பக்கம் கீழே இறங்கினால் அவர்கள் இது வந்து இந்த இருதய ரேகை வந்து நல்ல ஒரு உணர்ச்சி உள்ள, காதல் உள்ள, அன்புள்ள ரேகை. அது வந்து மனம் பக்கம் திரும்பும் பொழுது மனம் பாதிக்கப்பட்டு கண்டம் வருவதற்கு, வியாதி வருவதற்கு, முடிவு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையா இருக்கணும். இந்த மாதிரி ரேகை அமைப்பு வராது. ஒரு சில பேருக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால நான் சொல்றேன். இந்த இறுதி ரேகை கீழ் நோக்கி இப்படி கீழ் நோக்கி போய் தொடக்கூடாது. இப்படி கீழ் நோக்கி ரேகை இருந்ததுன்னா அவர்களுக்கு பாசம் அதிகமாக இருக்கும். மனம் அதாவது அடிக்கடி தடுமாறிக்கிட்டே இருக்கும் பாசத்தினால். இந்த ரேகை வந்து புத்தி ரேகை, பாச ரேகைன்னு சொல்லுவோம், எண்ண ரேகைன்னு சொல்லுவோம். இந்த எண்ணத்தை நோக்கி இந்த இருதயம் என்று சொல்லக்கூடிய அன்பு ரேகை கீழே இறங்கும் பொழுது பாசம் அதிகரிக்கும், அன்பு அதிகரிக்கும், அதாவது உணர்ச்சி வசப்பட்டவர்களாக இருப்பார்கள். இதுல மேல் நோக்கி கிளைகள் இருந்தா மிகவும் சிறப்பு. இந்த இருதய ரேகையில மேல் நோக்கி கிளைகள் இருந்தா மிகவும் சிறப்பு. இந்த சனி மேட்டுக்கு போச்சுன்னா, விதி ரேகையோட இது சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா இன்னொரு தொழில், இன்னொரு வேலை வாய்ப்பு 52 வயசுக்கு மேல சிறப்பா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த குரு மேட்ல ஒரு சில பேருக்கு திரிசூல அமைப்பு இருக்கும். இந்த திரிசூல அமைப்பு ஒரு நல்ல விஷயம். வாழ்க்கையில வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கோடு அம்பாளுடைய அனுகிரகம், பக்தி நிறைந்தவர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப சனி மேட்டுக்கு போச்சுன்னா இன்னொரு வேலை, இன்னொரு தொழில். சூரிய மேட்டுக்கு போய் சூரிய ரேகை இருந்து இந்த ரேகையும் சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா 52 வயசுக்கு மேல புகழ் அதிகப்படும், செல்வம் அதிகம் அதிகம் வருவதற்கு வாய்ப்புண்டு. உங்களுடைய மக்களால், உங்களுடைய மனைவியால், உங்களால் பொருள் புகழ் அதிகமாக, பொருளோடு புகழ் அதிகமாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த புதன் மேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு, வெற்றி பெறக்கூடிய, பிசினஸ்ல வெற்றி, பேச்சில் வெற்றி, தொழிலில் வெற்றி, எல்லாத்துலேயுமே அறிவு. புதன் என்பவர் அறிவாளி, புத்திசாலி. புத்தியினால் வாழ்வில் வெற்றி அடைவார். புத்தியை பயன்படுத்தி, அதாவது பிஸ்னஸ்ல, பேச்சுத்துறையில, எழுத்துத்துறையில இந்த மாதிரி அறிவை, அதாவது புத்தியை பயன்படுத்தி, அறிவு வந்து குரு பகவான், புத்தி வந்து புதன், புதன் வந்து புத்திசாலி, குரு வந்து அறிவர், அதாவது அறிவாளி அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கணும். இப்ப இந்த புதன் வந்து புத்திசாலி. இந்த புதன் மேட்டுக்கு இருதய ரேகையில இருந்து ஒரு ரேகை போகுதுன்னு வச்சுக்க, மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்வில் வெற்றி பெறுவார். இப்படிதான் சார் கணக்கு பண்ணணும். மேலே போச்சுன்னா நல்லது, கீழே இறங்குச்சுன்னா பாசம் அதிகரிக்கும்.
இந்த ரேகையிலிருந்து ஒரு ரேகை போயிட்டு இந்த புத்தி ரேகையை தொடும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு மன அதிர்ச்சி, இது மனம் இல்லையா, மனம் எண்ணம், அதை போய் இதுல இருந்து தொடும்போது மன அதிர்ச்சி, இல்லைன்னா ஆக்சிடென்ட், இல்லைன்னா மிக பெரும் சோதனை காலம் கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த காலத்தை முயற்சி செய்து எந்த காலத்தில் அது போய் தொடுதோ அந்த காலத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. ஒவ்வொரு ரேகையும் செல்வத்தை கொடுக்கிறது, புகழை கொடுக்கிறது, வாழ்வாதாரத்தை கொடுக்கிறது. இன்றைக்கு இருதய ரேகையை பத்தி நம்ம பார்த்துருக்கோம். இருதயம் நம்ம உடம்புல இருக்கிற இருதயத்தையும் குறிக்குது, காதலையும் குறிக்குது, செல்வம் அடைவாரா, வாழ்வில் வெற்றி பெறுவாரா, ஆன்மீகத்தையும் குறிக்குது. அதாவது நல்ல ஒரு திரிசூல் அமைப்பு இருந்தால் ஆன்மீகவாதியாக இருப்பார். இதை ஒரே ரேகை குருமேட்டுக்கு போனாலும் அதாவது ஆன்மீகம் பக்தியில சிறந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஒரு அதிகார பதவி இருக்கணும்னா இந்த இருதய ரேகையினுடைய இதை பார்த்து கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி சனிமேட்டுக்கு போச்சுன்னா அவர்கள் வேலை தன் சுகத்தை விரும்புவார்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த இருதய ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்துருச்சுன்னா நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற பிறந்தவர்கள். இல்லை இதுல ஏதாவது வெட்டு துண்டு இருக்கும் பொழுது அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ், இருதய பாதிப்பு, இல்லைன்னா வியாதி வருவதற்கு அதான் உடம்புல வியாதி வந்துச்சுன்னா மனம் பாதிக்கப்படும். மனம் பாதிக்கப்படும் போது செயல்பட முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால ஒவ்வொரு ரேகையும் செல்வத்தை கொடுக்கும், ஒவ்வொரு ரேகையும் புகழை கொடுக்கும். ஆனாலும் செல்வத்துக்கு அதிபதி நம்ம சனி. வேலை, செல்வம், இதுக்கு எல்லாமே இந்த சனி ரேகை தான் முக்கியம். இருந்தாலும் இருதய ரேகையும் செல்வத்தை கொடுக்கும். அதே மாதிரி புகழுக்கு காரணம் நம்ம சூரிய மேடு, சூரிய ரேகை. ஆனாலும் இதுவும் புகழை கொடுக்கும். இந்த ரேகை வெட்டு துண்டு இல்லாம இருந்து ஒவ்வொன்றும் கையில அதிசயங்கள் நிறைய இருக்கு. இருதய ரேகை பலமாக இருந்தால் வாழ்வில் உங்கள் உடல் நன்றாக இருக்கிறது, இருதயம் நன்றாக இருக்கிறது, காதல் நன்றாக இருக்கிறது, வெற்றி பெற பிறந்தவர்கள், புகழ் பெற பிறந்தவர்கள், பக்தி ஒரு மனிதனுடைய உணர்வுகள், பக்தி, காதல், செல்வம், புகழ், அவருடைய அதிகார பதவி, இதை எல்லாமே நம்ம இருதய ரேகையை வச்சு நம்ம கண்டுபிடிக்க முடியும். இப்ப நம்ம பார்த்துட்டோம். இது இருதய ரேகையினோட செல்வம், புகழ், வெற்றி, இதெல்லாம் உங்க கையம் பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கீழே தொங்குற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பாசமானவராக இருப்பீர்கள். மேல் நோக்கி இருதய ரேகையிலிருந்து ரேகைகள் போச்சுன்னா நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற விரும்புவீர்கள். அது எந்த மேட்டுக்கு போதோ அந்த மேட்டோட பலன் அதிகப்படும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.